ஓம் யோகி ராம்சுரத்குமாரா போற்றி. ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி. ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி. ஓம் ஓங்கார ஒலியே போற்றி. ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி. ஓம் உலகத் தந்தையே உத்தமா போற்றி. ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி. ஓம் கார்த்திகை தீபா போற்றி. ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி. ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி. ஓம் அவதார ஆண்டவரே போற்றி. ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி. ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி. ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி. ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி. ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி. ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி. ஓம் விசிறி உன் செங்கோல் போற்றி. ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி. ஓம் ராமநாம பிரியரே போற்றி. ஓம் காணிமட ஆத்மா போற்றி. ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி. ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி. ஓம் ஸ்ரீ குரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி. ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி. ஓம் பார்வோற்றும் பாரி வள்ளலே போற்றி.
ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் பரமபத பெருமாளே போற்றி. ஓம் கைலாய நாதனே போற்றி. ஓம் பரலோக பரமாத்மா போற்றி. ஓம் நாடெல்லாம் நலம்பெற அருள்வாய் போற்றி. ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி. ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி. ஓம் குலம் காக்கும் குணாளரே போற்றி. ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி. ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி. ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி. ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி. ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி. ஓம் ஓங்கார ஒலியே போற்றி. ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி. ஓம் உலகத் தந்தையே உத்தமா போற்றி. ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி. ஓம் கார்த்திகை தீபா போற்றி. ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி. ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி. ஓம் அவதார ஆண்டவரே போற்றி. ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி. ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி. ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி. ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி. ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி. ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி. ஓம் விசிறி உன் செங்கோல் போற்றி. ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி. ஓம் ராமநாம பிரியரே போற்றி. ஓம் காணிமட ஆத்மா போற்றி. ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி. ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி. ஓம் ஸ்ரீகுரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி.
ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி. ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி. ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் பரமபத பெருமாளே போற்றி. ஓம் கைலாய நாதனே போற்றி. ஓம் பரலோக பரமாத்மா போற்றி. ஓம் நாடெல்லாம் நலம்பெற அருள்வாய் போற்றி. ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி. ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி. ஓம் குலம் காக்கும் குணாளரே போற்றி. ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி. ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி. ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி. ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி. ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி. ஓம் ஓங்கார ஒலியே போற்றி. ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி. ஓம் உலகத் தந்தையே உத்தமா போற்றி. ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி. ஓம் கார்த்திகை தீபா போற்றி. ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி. ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி. ஓம் அவதார ஆண்டவரே போற்றி. ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி. ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி. ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி. ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி. ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி. ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி. ஓம் விசிறிவுன் செங்கோல் போற்றி. ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி. ஓம் ராமநாம பிரியரே போற்றி. ஓம் காணிமட ஆத்மா போற்றி. ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி. ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி. ஓம் ஸ்ரீகுரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி.
ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி. ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி. ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் பரமபத பெருமாளே போற்றி. ஓம் கைலாய நாதனே போற்றி. ஓம் பரலோக பரமாத்மா போற்றி. ஓம் நாடெல்லாம் நலம்பெற அருள்வாய் போற்றி. ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி. ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி. ஓம் குலம் காக்கும் குணாளரே போற்றி. ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி. ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி. எல்லாரும் அந்த தட்டை அந்த அக்கா மாற்று கொடுத்துட்டு ரெண்டு கை நிறைய பூ எடுத்து உள்ள கையில் வச்சு கொடுக்கோங்க. அப்படி நில்லுங்க. ரெண்டு கை நிறைய பூ எடுத்து வச்சுக்கோங்க. வச்சு கையை அப்படி மூடி இப்போ நம்ம பிரார்த்தனை பண்ண போகிறோம். பூ அதுலேருந்து வேணால் எடுத்துக்கோங்க, யாரும் வேணாலும் எடுத்துக்கோங்க. சாமிகிட்ட இருக்கிற பூ வேணாலும் எடுத்துக்கோங்க, எடுத்து கையில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். நீங்கள் கண்ணை மூடி உங்களுக்கு என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்கோ அதெல்லாம் மனசில் நினைக்கணும். உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல்கள் இருக்கோ அதெல்லாம் மனசில் நினைக்கணும். நான் பிரார்த்தனை பண்ணுவேன். நான் பிரார்த்தனை பண்ணி சொல்லி முடிக்கிறப்போ நீங்கள் பூவை போட சொல்கிறப்போ சாமிக்கு நேரம் போடணும். சரியா மூர்த்தி? சரியா? உங்களுக்கு வேண்டிய நேர்ச்சைகள் பிரார்த்தனைகள் எல்லாம் நீங்கள் மனசுக்கே நினைக்கணும் நான் சொல்ல சொல்ல. சரியா? நீங்களும் வச்சுக்கோங்கம்மா பூ, நீங்களும் எடுத்துக்கோங்க. லக்ஷ்மி எல்லாம் எடுத்துக்கோங்க. கீழே சிந்தாதம்மா கண்மணி. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே பகவானே யோகிராம் சுரத்குமாரே, நாங்கள் ஏழேழு ஜென்மங்களில் ஏதோ ஜென்மத்தில் செய்த புண்ணியம் இந்த ஜென்மத்தில் உங்களை அறிந்து கொண்டோம் அப்பா. நாங்கள் அறியாமல் செய்த துன்ப, அறியாமல் செய்த பாவங்கள், அறிந்தோ அறியாமலோ செய்த குற்றங்கள், குறைகள், துயரங்கள் எதுவாக இருந்தாலும் பகவானை நீங்கள் பொறுத்து காத்துருள வேண்டும். எங்களுடைய கர்மாக்களை களைந்து எங்களுடைய பாவங்களை போக்கி எங்களை காத்துருள வேண்டும் பகவானே. எங்களுடைய எங்களுடைய கஷ்டங்கள், கடன்கள், துன்பங்கள், துயரங்கள், தோல்விகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் போக்கி, எங்களுடைய நோய்களையும் பிணிகளையும் போக்கி எங்களை காத்தருள வேண்டும் கருணாமூர்த்தியே. எங்களுக்கு தொழில்களில் ஏற்படும் நஷ்டங்களை போக்கி தொழில்கள் செழித்தோங்க காத்தருள வேண்டும் கருணாமூர்த்தியே. எங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகளை போக்கி காத்தருள வேண்டும் கடவுளே. எங்களுடைய துன்பங்களை எல்லாம் போக்கி எங்களுடைய குழந்தைகள் நல்ல படிக்க அருள் செய்ய வேண்டும். எங்கள் குழந்தை சீக்கிரமாக படித்து நல்ல உத்தியோகங்களுக்கு போக அருள் செய்ய வேண்டும். எங்கள் உத்தியோகங்களுக்கு போன குழந்தைகளுக்கு சீக்கிரமாக திருமணங்கள் நடக்க அருள் செய்ய வேண்டும். திருமணங்கள் செய்த குழந்தைகளுக்கு சீக்கிரமாக குழந்தைகள் பெற்றுக்கொள்வதற்காக ஆசீர்வதிக்க வேண்டும். எங்களுடைய குடும்பத்தில் ஒற்றுமை நிலவ வேண்டும். எல்லோரும் மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, ஆரோக்கியமாக, அனுகூலமாக வாழ அருள் செய்ய வேண்டும் பகவானே. எங்களுடைய கடன்கள், கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள் எல்லாவற்றையும் போக்கி தொழிலில் நல்ல அபிவிருத்தி, வீட்டில் நல்ல மகிழ்ச்சி, குடும்பத்தோடு நல்ல சந்தோஷம் எல்லாவற்றையும் தந்து எங்களை காத்தருள வேண்டும் கருணாமூர்த்தியே. எங்களுடைய துன்பங்களையெல்லாம் இந்த கணத்திலிருந்து போக்கி எப்போதும் மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக எங்களை வாழ வைக்க வேண்டும். வரக்கூடிய துன்பங்களையும் எங்களுக்கு பேரிடர் இல்லாமல் காத்து எங்களை காத்தருள வேண்டும் பகவானே. யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், ஜெயகுருராய. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். எங்களுடைய பிரார்த்தனைகளை இந்த மலராக உங்கள் பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம் பகவானே. எல்லாரும் போகணும். எல்லாரும் ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க, பூஜை வரும். பூஜைக்கு ஏற்பாடு பண்ணுங்கோ, பூஜைக்கு ஏற்பாடு பண்ணுங்கோ. இந்த இவன் மூர்த்தி, எத்தனை ஃபேமிலி? எத்தனை ஃபேமிலி? மூர்த்தி ஒரு ஃபேமிலி.